அட என்னங்க இவங்க லைஃப்பில் இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வேறு யாரும் இல்லை, சமந்தாவோட முன்னாள் ஹஸ்பண்ட், அதாவது நாக சைத்தன்யாவோட கதையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருமணமாகி இரண்டு மாதம் தான் ஆகுது. நாக சைதன்யா மனைவி சோபிதாவின் அதிரடி முடிவு. தென்னிந்திய சினிமாவில் டாப் நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் நாக சைதன்யா சமீபத்தில் தண்டோல் படத்தில் நடித்திருந்தார். படமும் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்று நூறு கோடிக்கு மேல் வ வசூல் ஈட்டி வருகிறது. நாக சைதன்யா நடிகை சமந்தாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று சினிமா படங்களில் நடித்து வந்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு முன் சோபிதா கிளாமர் ரோலில் நடித்து கவர்ச்சி போட்டோஷூட்டுகளிலும் ஈடுபட்டு வந்தார். திருமணத்திற்கு பின் அவரிடம் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. திருமணமாகி இரண்டு மாதங்கள் மாதங்களே உள்ளான நிலையில் முக்கிய முடிவுகளை சோபிதா எடுத்துள்ளாராம். திருமணத்திற்கு முன் கவர்ச்சியாக திரையில் தோன்றியவர் இனிமேல் அப்படியான வேடங்களில் நடிப்பதில் இருந்து விலக முடிவு செய்துள்ளாராம். குறிப்பாக நெருக்கமான காதல் காட்சிகளில் நடிக்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. என்னங்க இது ஒரு ஒரு நல்ல விஷயந்தான். பட் இதை வந்து நான் இன்னொரு ஒரு பக்கத்தில் எப்படி பார்க்குறேன்னா, அது அவங்களோட உரிமை, அவங்க எப்படி நடிக்கணுங்கிறத அவங்க தான் வந்து சூஸ் பண்ணணுமே தவிர்த்து கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி நடிக்கிறதுங்கிறது வந்து தப்பான ஒரு விஷயமா தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா அது அவங்களோட சுதந்திரம், அவங்களுக்கு தெரியும் எது கரெக்டு தப்புங்கிறத வந்து அவங்க வந்து அவங்களே டிசைட் பண்ணி அவங்க பண்ணுறது தான் வந்து கரெக்டு. மேபி இந்த முடிவை வந்து சோபிதாவே எடுத்திருந்தாங்கன்னா இது வந்து ஒரு உண்மையிலே வந்து வரவேற்கத்தக்க முடிவாக தான் இருக்கும். ஆனால் இந்த முடிவை வந்து யாரோட வற்புறுத்தலோ இல்லை தூண்டுதல்கள் காரணமாகவோ எடுத்திருந்தாங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தப்பான ஒரு முடிவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இதனாலேயே வந்து நிறையா பேருக்கு நிறையா சண்டைகள்லேருந்து எல்லாமே வரதுக்கான காரணங்கள் இருக்க தான் செய்யும். ஸோ சினிமாவை பொறுத்தளவுக்கு எப்படின்னா வந்து சினிமாங்கிறது வந்து திரையில பார்க்குறது எல்லாமே உண்மை கிடையாது. அது எல்லாமே வந்து நடிப்பு அப்படிங்கிறத வந்து உணர்ந்துட்டாலே வந்து நிறையா விஷயங்கள் வந்து இங்கே வந்து சார்ட் அவுட் ஆயிரும். ஸோ இதை வந்து நிறையா பேர் வந்து த தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கறனாலே என்ன ஆகிடுதுன்னா, திரும்ப சினிமாவில் மட்டுமே வந்து கிசுகிசுக்களுக்கு வந்து பஞ்சமே இல்லாமல் அளவுக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஒரு ஒரு ஹீரோயின் வந்து தொடர்ந்து ஒரு மூணுலேருந்து நாலு படம் வந்து ஒரே ஹீரோ கூட நடிச்சிட்டா போதும், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கனெக்ஷன் வந்துருச்சுன்னு சொல்லி தப்பான ஒரு வதந்திகளை பரப்புறது கூட இருக்க தான் செய்யுது. அதே ஹீரோயின் வந்து கொஞ்சம் கிளாமராக நடிச்சிட்டாங்கன்னா இவங்களை பாருங்களேன் எப்படிலாம் நடிக்கிறாங்கங்கிறாங்க. அதே ஹீரோயின் மாறுபட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க பாருங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறதுனால இப்படிலாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சுக்களும் வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்குற கா காரணம் தான் இருக்கே தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேரும் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.